Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் பாலக்கீரை தொக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சுவையில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க இந்த டேஸ்ட்டில் தான் அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு இது வந்து வித்தியாசமான சுவை கொடுக்கும். இந்த பாலக்கீரை தொக்கு வந்து சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பாலக்கீரை வாங்கினீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கீரை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த பாலக்கீரை தொக்குக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பாலக்கீரை தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பாலக்கீரையை வந்து தொக்குக்கு செய்கிறனால இந்த மாதிரி பொடி பொடியாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்க வேணும். நல்லா சாப் பண்ணி வச்சுக்கணும் பொடியாக. பாலக்கீரை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. இதில் புரோட்டீன் நிறைய இருக்கிறனால கண்டிப்பாக பாலக்கீரை வந்து உணவில் அடிக்கடி எடுத்துக்க வேணும். இப்போ இது மாதிரி எல்லா கீரையும் பொடியை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாலக்கீரை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியை சாப் பண்ணி வச்சுக்க வேணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாலக்கீரைக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இதோட ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து அதிகமாக சேர்த்திக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பாலக்கீரை தொக்கு. இதோட இஞ்சி ஒரு சின்ன சைஸ் எடுத்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதோட தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு த காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. இதோட இப்போ இந்த பேஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் தேவையான பொருள் வந்து. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த தொக்குக்கு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். தொக்குக்கு வந்து கடைசியாக சேர்த்துறதுக்காக கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து இதை வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடலை மாவு சேர்த்தும் போது ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். லைட்டாக மட்டும் வறுத்துக்கு வேணும். கடலை மாவு வந்து தீய விட்டுறக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். அதனால் லைட்டாக கடலை மாவை சிம்மில் வச்சு வறுத்துக்கு எடுத்துக்கங்க.
அடுப்பு வந்து சிம்மில் வச்சு கடலை மாவு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடலை மாவு வறுத்தது வந்து கடைசியாக தொக்குக்கு வந்து சேர்க்க வேணும். அதனால் இது ஓரமாக அப்படியே இருக்கட்டும்.
இந்த வீடியோ எடுக்கும்போது இந்த இடம் வந்து விழாம விட்டுருச்சு. அதனால் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு அரை டீஸ்பூனு, வெந்தயம் வந்து கால் டீஸ்பூனு, சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு வரமிளகா ரெண்டு கிள்ளி சேர்த்திட்டு பூண்டு தொலியோட ஒரு அஞ்சு பல் சேர்த்தி நல்லா பொரிய விட்டுக்குங்க.
இப்போ பூண்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டு வந்து இதோட சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா அலசிட்டு இதோட சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, தொக்காக நம்ம செய்கிறனால குறைந்த அளவு தண்ணி மட்டும் எடுத்துக்க வேணும். இப்போ வெங்காயம் வந்து இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா பச்சை வாசம் வெங்காயமெல்லாம் பச்சை வாசம் போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதோட மல்லிப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சீரகப்பொடி வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டைமு. இப்போ இதோட சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரை வந்து இதோட சேர்த்திக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத. இதில் பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு தண்ணி வந்து இருந்தாவே போதும். நல்லா இந்த பாலக்கீரை வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகி வந்துடும். அடுப்பை வந்து நம்ம மீடியமில் வச்சுட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பு வந்து மீடியம் வச்சு குக் பண்ணிக்க வேணும். தொக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பாலக்கீரை வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வறுத்து வச்சிருக்கிற கடலை மாவு வந்து இதோட சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்க வேணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்த ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். கடலை மாவு சேர்க்கும்போது நல்லா சுவையான முறையில் இருக்கும் இந்த தொக்கு. டேஸ்ட் கொடுக்கும் ரொம்ப ரொம்ப. கட்டாயம் இந்த மாதிரி இந்த சுவையில் பாலக்கீரை தொக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு வந்து குறைவான தீயை வச்சு இது கிண்டிகிட்டே இருக்க வேணும். இப்போ நல்லா கடலை மாவு வந்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்த ஸ்பூன் இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் கலந்து விட்டுக்கலாம். இன்னொரு ஸ்பூனு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்க வேணும். இது வந்து சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்க வேணும். இப்போ கடலை மாவு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது மல்லித்தழை வந்து பொடியாக கட் பண்ணி இதில் ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். இதோட கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சுக்க வேணும். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த தொக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவு வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதிகமாக இந்த கீரை தொக்கு செஞ்சீங்கன்னா நீங்கள் கடலை மாவு இன்னொரு டீஸ்பூன் சேர்த்து சேர்த்திக்கங்க. சேர்த்தி போட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேணும். இதில் கடைசியாக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திக்கங்க, இல்லை வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திக்கணும், கால் டீஸ்பூன் மட்டும். அது ரொம்பவே டேஸ்ட் வந்து அதிகளவு கொடுக்கும். விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் வந்து நெய் வந்து இதோட சேர்த்திக்கலாம். நெய் அல்லது பட்டரோட சேர்த்திக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் சேர்த்திட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த சுவையில் ஒரு தடவை கட்டாயம் பாலக்கீரை வச்சு இந்த தொக்கு வந்து சுவையான முறையில் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப புரோட்டீன் உள்ள ஒரு சத்தான உணவு. அதனால் இந்த சுவையில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது மீண்டும் மீண்டும் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் பாலக்கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.